அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்கிறேன்னா, எலுமிச்சனோட தய தயை வந்து துளிர் தயை, அந்த துளிர் தழையை வச்சு இன்றைக்கி ச சட்னி செய்ய போகிறேன். அந்த சட்னி எப்படி செய்கிறேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். டீஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுக்கு தேவையான அளவுக்கு பூண்டு வந்து ஒரு பூண்டு முழுசாக நம்ம உரித்து வச்சுக்கலாம். உரித்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் வச்சுருக்கிற ஆல் ஆல்ரெடி நாங்கள் வச்சுருக்கிறது சூடு ஏறிடுச்சு. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உளுத்தம் பருப்பு, அதேமாரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடலப்பருப்பு, பச்சை மிளகா வந்து ஒரு ஆறு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன் மீடியம் சைஸில். இதை வந்து நம்ம நல்லா ஒரு சிம்மில் வச்சு, ஒரு ஹைலாகவும் வைக்கக்கூடாது, சிம்மில் வச்சு லைட்டாக இதை வறுத்து எடுக்கணும். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போடலாம். நான் போடுறேன், சால்ட்டு உப்பு போட்டிருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு உப்பு. இந்த அளவுக்கு வந்து நம்ம லைட்டாக வறுத்து எடுக்கணும். வறுத்து எடுத்தால் தான் டேஸ்ட் வரும், நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வறுத்தாயிடுச்சு, கலரு சேஞ்ச் ஆகுது பாருங்கள். அவ்வளோதான். அடுத்தது வந்து நம்ம எலுமிச்சை மயம் செடி வந்து துளிர் துளிரை வந்து நம்ம கதை எடுத்துன்னு வந்துருக்கோம். பெருசு பெருசு எடுத்துன்னு வந்து அதை ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். அப்போ தான் வந்து நல்லா க்ளீனாக இருக்கும். இப்போ வந்து நான் புளி வந்து எலுமிச்சை மயம் சைஸு புளி எடுத்துருக்கிறேன். இஞ்சி வந்து லைட்டாக ஒரு பீஸு இஞ்சி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். இது வந்து நம்ம பருப்பு கிருப்பு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம புளி போட்டு ரொம்ப வதக்கக்கூடாது, ஒரு மீடியமாக வதக்கினா சரியாயிடும். நம்ம அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இது வந்து நம்ம ஸ்டவ் இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் போட்டு சூடாறின பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சி அதோட டேஸ்ட் எப்படி இருக்குதுன்றதை நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ பச்சை மிளகாவும் கறிவேப்பிலை போடலாம். இந்த அளவுக்கு ஆகணும். நான் உங்களுக்கு வந்து காரம் கம்மியாக இருக்குதுன்றதால இப்போ காரம் ஜாஸ்தி வேணும், கொஞ்சம் உங்களுக்கு ஜாஸ்தியாக சாப்பிட்றதால ஜாஸ்தி வேணுன்றதால நாங்கள் வந்து ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் காஞ்ச மிளகாவும் போடலாம், இல்லை வேணாம் காரம் அதே சரின்னா உங்களுக்கு அதே போடலாம். லைட்டாக வந்து சிறு கசப்பு இருக்கும், இருந்தாலும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. அது ரொம்ப பித்தமாக எடுக்கிறதுக்கு, பசி எடுக்காதவங்களுக்கு, வாமிட்டு பண்ணுறவங்களுக்கெல்லாம் இதை சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியம் இருக்கும். அதால் வந்து நான் இதை வாரத்துக்கு ஒரு வாட்டி என் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். அதால் இது உங்களுக்கு நீங்களும் செஞ்சு சாப்பிட்ணும், நீங்களும் குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்றதால நான் இப்போ யூடியூப்பில் போடுறேன். நீங்கள் இந்த மாதிரி பாருங்கள். இந்த அளவுக்கு நைஸாக கட் அரைச்சி வச்சுக்கணும். இப்போ நான் இதில் வந்து ஆட் பண்ணுறேன்.
இது வந்து நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதக்கி எடுக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது. இது வந்து நம்ம ஒரு வாரம் ரெண்டு வாரம்னா கூட வச்சு சாப்பிட்லாம். ஒன்றும் சீக்கிரமாக அவ்வளோ சீக்கிரம் கெடாது. அதுக்காக நம்ம ரெண்டு வாரன்றது ஸ்டாக் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சாலும் வைக்கலாம், நீங்கள் வெளியில் வச்சாலும் வைக்கலாம். இப்போ நாங்கள் வந்து இதை வெளியிலே வச்சுக்குவோம். கை பட கை வைக்கக்கூடாது. ஸ்பூனில் வேணுன்ற அளவுக்கு நம்ம எடுத்து சாப்பிட்லாம். அவ்வளோதான், முடிஞ்சது. இதை வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். முடிஞ்சது. டேஸ்ட் எப்படி இருக்குதுன்றது நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் சாப்பிட்டு. இது வந்து சாதத்து கூட வச்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்து கூட, லெமன் சாதம் கூட, புளி.